ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புண்ணியமும்,பாபமும். தாங்கள் இதுவரை கூறியதிலிருந்து தான் தானே ஈஸ்வரன் என்றும் அப்படி இருக்கிற தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்த போது அதிலிருந்து உலகம் உண்டானதென்றும் தெரிய வந்தது. ஆனால் உலகத்தில் சாதாரணமாக புண்ணிய பாவங்களை கொண்டாகும் ஜனன மரணம் என்றும் பொதுவில் சொல்லி வருகின்றனர். அதனுடைய உண்மை என்ன? புண்ணியம் என்பதும் பாவம் என்பதும் என்னவென்று தாங்கள் புரிந்திருக்கின்றீர்? புண்ணியம் அதாவது சுகிர்தம் என்பது நல்ல தொழில்களை செய்வது, அதாவது யாதொன்றையும் ஹிம்சிக்காமல் தயையுடன் இருப்பதும், அன்னதானம் கோதானம் முதலியவை செய்வதும், யாகம் ஹோமம் பூஜை முதலியவை செய்வதும் செய்விப்பதும் மற்றும் ஆகும். பாவம் அதாவது துஷ்கிருதம் என்பது கெட்ட தொழில்களை செய்வது, அதாவது தானம் தர்மம் செய்யாதிருப்பதும் ஜீவஹிம்சாதிகள் செய்வதும் மற்றும் ஆகும். இப்படியேயாகும் நானும் கருதியிருக்கிறேன். அப்படி கருதியிருப்பது மிகவும் தப்பிதமாகும். புண்ணியமும்,பாபமும் தொடரும். ஆத்ம வணக்கம்.